இன்றைக்கி எனக்கு கையும் காலும் எல்லாம் நறு நறுன்னு இருக்குது. ஏதாவது ஹெவியாக வேலை செய்யணும் போல் இருக்குது. அதனால மண் கலவையெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ரோஜா செடி எல்லாம் நான் நட போகிறேன். வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்கிற பக்கெட்டு, சட்டி, பிளாஸ்டிக் பாத்திரம் எல்லாத்தையும் பொறுக்கியாச்சு. அதோட அடிப்பக்கம் ட்ரில்லை போட்டு மண் கலவை ப்ரிப்பேர் பண்ணி நல்ல செடிகளெல்லாம் இன்றைக்கி நட்டு வைக்க போகிறேன். உங்கள் வீட்டிலே ரோஜா செடிகள் இந்த மாதிரி நிறைய தளிர் வச்சு பூ பூக்கணுன்னா அதில் நிறைய டிப்ஸ் நான் அந்த வீடியோவில் சொல்லுவேன். அதை கேட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரோஜா செடி நடுறதுக்கு மண் சட்டி நீங்கள் வாங்கும்போது இந்த குடுவை மாதிரி இருக்கிற சட்டிகளை வாங்கக்கூடாது. இதில் வந்து தண்ணி அப்படியே தேங்கி நிற்கும். அதனால கோன் ஷேப்பில் இருக்கிற மண் சட்டிகளை வாங்கினீங்கன்னா தண்ணி நல்லா வடிஞ்சு போய் செடியும் நல்லா வளரும். நான் போன வாரம் நாகர்கோவில் போனப்போ நிறைய மண் சட்டி வாங்கிட்டு வந்தேன். அதனால் இன்றைக்கி ரோஜா செடியை நடுறதற்கு மண் கலவை தயார் பண்ணி நான் வந்து புதிய செடியை நட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். அப்போது உங்களுக்கும் அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் செடி நடுறதுக்கு. பிளாஸ்டிக் பாத்திரங்களில் கூட நீங்கள் ரோஜா செடி நட்டு வைக்கலாம். ஆனால் மண் சட்டி தான் ரொம்ப நல்லது ரோஜாய்க்கு. இந்த மாதிரி சட்டிகளை, அதாவது மீடியம் சைஸில் உள்ள சட்டிகளை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதுக்கு கீழே இந்த தண்ணி போகிறதற்காக ரெண்டு பெரிய ஓட்டை போட்டு வச்சுருப்பாங்க. அதில் ஒட்டாங்குச்சி ஏதாவது எடுத்து அதை ஃபஸ்ட்டு அடைக்கணும். அதுக்கப்புறம் அந்த செடி சட்டிக்குள்ளே பூச்சியோ எறும்போ நுழையாமல் இருக்க டிடிடி இல்லைன்னா டஸ்டிங் பவுடர் கொஞ்சமாக தட்டணும். மண் சட்டியை செடி நடுறதுக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் மண் கலவை தயார் பண்ணோம். மண் கலவை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு சரி பாதி அளவு சாணப்பொடி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் டிஏபி கலந்து மிக்ஸ் பண்ணணும். அதே மாதிரி நல்ல செம்மண் வெட்டி எடுத்து செம்மண்ணும் சாணப்பொடியும் சரி பாதி அளவு வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேப்பம் புண்ணாக்கு இல்லைன்னா மண்புழு உரம் எல்லாம் நீங்கள் கலந்து மிக்ஸ் பண்ணி நடலாம். சில நேரம் சவரி பொடி கூட கலந்துக்கலாம். ஆனால் நான் நார்மலி மணல், மண், சாணம் இது மூணும் தான் கலந்து நடுவேன். மணல் இப்போ கிடைக்கிறது இல்லை, அதனால சாணமும் மண்ணும் மட்டும்தான் கலந்து நான் நட போகிறேன். செடியை நட்ட பிறகு தேவையான அளவு வேப்பம் புண்ணாக்கு இல்லைன்னா மண்புழு உரம் எல்லாம் வார வாரம் கொஞ்சம் கொஞ்சமாக செடி கொடுத்தோன்னா செடி தேவையான அளவு உரத்தை எடுத்துட்டு நல்லா வளரும். நீங்கள் செடியை நடும்போதே ஓவராக அதுக்கு உரம் எல்லாம் போட்டு நீங்கள் நட்டிங்கன்னா செடி வந்து அவ்வளோ நல்லா வராது. இனிமே நான் கலந்து வச்சுருக்கிற மண் எடுத்து சட்டியில் கொஞ்சமாக கால் பாகம் நிரப்பிட்டு புதிய ரோஜா செடிகள் வாங்கி நான் அந்த பக்கமாக தோட்டத்தில் வச்சுருக்கிறேன். அதை எடுத்து அந்த சட்டியில் நான் புதுசாக நட போகிறேன். ரோஜா செடியை நீங்கள் வேறு சட்டியில் மாற்றி நட போகும்போது அந்த சட்டியில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. அது காஞ்சிருந்தால் தான் நீங்கள் அந்த சின்ன சட்டியிலேருந்து லேசாக தட்டி அந்த செடியை வெளியே எடுக்கும்போது வேரெல்லாம் உடையாமல் கெட்டியாக மண் கலவையோடு வரும். ஸோ அதை அப்படி தட்டி நீங்கள் வெளியே எடுத்த பிறகு பெரிய சட்டிக்கு நடுவில் வச்சுட்டு மண்ணை நிரப்பணும்.
மண்கலவே சட்டியில் நல்லா நிரப்பிட்டு அப்படியே நல்லா குத்தி விட்டுக்கணும். அப்போ தான் ஏர் லாக் ஆகாது மண்ணுக்கடையில். நல்லா அழகாக குத்தி விட்டு ஒரு பட்டிங் ஏரியா இருக்குது இல்லையா, அதாவது இதுதான் பட்டிங் ஏரியா. இந்த ஏரியாவுக்கு கீழே தான் நீங்கள் மண் நிரப்பணும். இந்த பட்டிங் ஏரியாவுக்கு கீழே ஏதாவது தளிர்கள் வந்ததுன்னா அதை கட் பண்ணி நீங்கள் விட்டுறணும். அதுலேருந்து கீழே வர தளிர்களை வளர விடக்கூடாது. அது வளர்ந்ததுன்னா செடிக்கே பாதிப்பாயிடும். ஸோ பட்டிங் ஏரியாவுக்கு ஜஸ்ட் கீழே வரைக்கும் நீங்கள் மண்ணை நிரப்பிட்டு லேசாக தண்ணியை தெளித்து நல்ல ஷேடான ஏரியாவில் இந்த செடியை வைக்கணும். ஒரு 15 நாள் கழிஞ்ச பிறகு அதில் தளிர்கள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த ரோஜா செடியை எடுத்து வெயிலில் வைக்கணும். ரோஜா செடிக்கு வாரம் ஒரு முறை வேப்பெண்ணெய் தெளிக்கணும். அதே மாதிரி 15 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு கைப்பிடி அளவு உரம். அது என்ன உரம்னாலும் ப்ராப்ளம் இல்லை. இலை உரம், மண்புழு உரம், இல்லைன்னா வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இது எதுனாலும் நீங்கள் நல்லா ஊற வச்சு ஒரு கைப்பிடி அளவு போட்டிங்கன்னா ரோஜா செடி இது மாதிரி ரொம்ப அழகாக பூக்கும். செடிகளை கவனித்த நேரத்தில் நான் என் சிம்பாவை கவனிக்காமல் விட்டுட்டேன். அது ரொம்ப பசிச்சிருக்கு. அதுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்குற டைம் இது. கோழியோட காலுனா அது கறக்கு முறக்குன்னு கடித்து நல்லாவே சாப்பிடும். என் தோட்டத்தில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ரோஜா செடி இருக்குது. அது நல்லாவே பூக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டும் சாதகமாக இல்லை, பயங்கரமான வெயில், இல்லைன்னா கண்டினியூஸ் மழை, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த கிளைமேட்லையும் ஏன் ரோஜா செடிகளில் நிறைய பூக்கள் பூக்குது? அது ஏன்னா நான் வந்து மண்கலவை ப்ரிப்பேர் பண்ணுற மெத்தடும் இந்த செடிகளை பராமரிக்கிறதுனால தான் இவ்வளோ நல்ல பூக்கள் பூக்குது. நாட்டு ரோஜா செடிகளை நீங்கள் மண்ணில் நட்டு வைக்கலாம். நாட்டு ரோஜா செடிகளை கவனிக்கிறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி நாட்டு ரோஜா செடிகள்லாம் நிறைய பூக்கள் பூக்கும், கொத்து கொத்தாவே பூக்கும். இன்றைக்கி நான் தோட்டத்தில் அப்படியே சுற்றிட்டு இருந்தப்போ சர்ப்ரைசிங்காக இந்த பூவை பார்த்தேன். இது என்னென்னா சேனக்கிழங்கு செடியிலேருந்து வருகிற பூ. நான் ஏற்கனவே என் தோட்டத்தில் நிறைய வகை கிழங்குகளை நட்டு வச்சுருக்கிறேன். அதில் இந்த சேனக்கிழங்கும் ஒன்று. இந்த செடி வந்து என்னோடய பேக்யார்டில் இருக்குது, வீட்டுக்கு பின்புறம். ஆனால் அந்த செடியோட ஹைட்டை பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கு சைஸில் இருக்குது. அதே மாதிரி பெரிய பெரிய இலைகளும் தளிர்களும் எல்லாம் அந்த செடியில் இருக்குது. ரோஜா செடிக்கு அடுத்தபடியாக எனக்கு ரொம்ப விருப்பமுள்ள செடி டெசர்ட் ரோஸ், அதாவது அடீனியம். அடீனியமும் என் வீட்டில் நிறைய நட்டு வச்சுருக்கிறேன். அடீனியம் பற்றி நான் நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நீங்கள் என்னோடய கார்டன் ப்ளேலிஸ்ட்டில் போய் சர்ச் பண்ணி அந்த வீடியோஸை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார தோட்ட வேலை இப்படி முடிஞ்சது. இன்னும் அடுத்த வாரம் ரொம்ப அழகான ஒரு கார்டனிங் வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Dr. Sherin Leon. நன்றி, மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சிருந்தா, என் வீடியோஸ் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.